நம்ம எல்லாரும் பூமியில புதையல் தேடிட்டு இருக்கோம். ஆனா நாசாவோ வானத்துல ஒரு விண்கல்லுல ஒரு பிரம்மாண்டமான தங்கப் புதையலையே கண்டுபிடிச்சிருக்கு. ஆம், தங்கமும் பிளாட்டினமும் நிரம்பிய ஒரு விண்கல்லை ஆராய நாசா தீவிரமா இருக்கு. 16 சைக்னு பேரு வச்சிருக்காங்க இந்த விண்கல்லுக்கு. இது நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழன் கிரகத்துக்கும் நடுவுல மிதந்துட்டு இருக்கு. இந்த விண்கல்லுல இருக்கிற உலோகங்களோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 1,00,000 குவாட்ரில்லியன் டாலர்களாம். அதாவது 1 லட்சத்துக்கு பக்கத்துல 15 பூஜ்ஜியங்களை சேர்த்தா வர்ற அவ்வளவு பெரிய தொகை. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு செகண்டுக்கு ஒரு அமெரிக்க டாலர் செலவு செஞ்சா கூட இந்த 1,00,000 குவாட்ரில்லியன் டாலரை செலவு செய்ய நமக்கு 3170 கோடி வருஷங்கள் தேவைப்படுமாம். ஆடேங்கப்பா, இவ்வளவு மதிப்புள்ள உலோகங்கள் அந்த விண்கல்லுல இருக்கு. ஆனா நிலவுல இருந்து மண் எடுத்துட்டு வர்றதுக்கே நம்ம விஞ்ஞானிகள் படாதபாடு படுறாங்க. இவ்வளவு தூரத்துல இருக்கிற விண்கல்லுல இருந்து தங்கம், பிளாட்டினத்தை எப்படி வெட்டி எடுப்பாங்கங்கிறது தான் பெரிய கேள்வி. இப்போதைக்கு அந்த தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இல்லதான். ஆனா நாசாவோட இப்போதைய நோக்கம் தங்கம் எடுக்கிறது இல்லையாம். பூமியின் மேற்பகுதி பாறைகளாலும் மண்ணாலும் சூழப்பட்டிருக்கும் போது ஒரு விண்கல் மட்டும் எப்படி முழுக்க முழுக்க உலோகத்தால் சூழப்பட்டிருக்குன்னு ஆய்வு செய்யறதுதான். இந்த ஆய்வின் மூலம் நம்ம பூமியோட உருவாக்கம் பத்தி நிறைய ரகசியங்கள் வெளியாகும்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. என்ன நண்பர்களே, ஆச்சரியமா இருக்கா?